யாரே?
ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க இவ்வளவு தாமதப்படுத்துறதுக்கு முக்கிய காரணமே இதுதான் சொல்லப்படுது.
கம்.
படத்தில் இந்திய இராணுவத்தை பற்றி சில காட்சிகள் இருக்கிறதா சொல்லப்படுது.
இன்னிலிருந்து முப்பதாவது நாள் இந்தியா என் காலடியில வந்து விழும்.
அதுதான் முக்கிய காரணமே சென்சார் சர்டிஃபிகேட் வராமல் இருக்கிறதுக்குன்னு சொல்கிறாங்க.
எனக்கு இந்த ஆர்மி எல்லாம் வேண்டாம்.
நாளைக்கு ஜனநாயகன் படம் வெளியாக இருந்த நிலையில் பட தயாரிப்பு நிறுவனம் ஒரு அறிவிப்பு விட்டிருக்காங்க. ஜனநாயகன் படம் தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. தவிர்க்க முடியாத காரணத்தால் ஜனநாயகன் படம் ரிலீஸு தள்ளி போகிறதா படக்குழு சொல்லியிருக்காங்க. ஜனநாயகன் வெளியிடப்படும் புதிய தேதி சீக்கிரத்தில் அறிவிக்கப்படும்னு படக்குழு சொல்லியிருக்காங்க. சரி, இங்கே தான் படம் ரிலீஸ் ஆகலை, சரி வெளியூரில் போய் பார்க்கலாம் இல்லை வெளிநாட்டில் போய் பார்க்கலான்னு விஜய் ரசிகர்கள் ஆசைப்பட்டாலும் அதுக்கும் தடை. ஐரோப்பிய நாடுகள்லையும் ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இங்கிலாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது நாடுகளில் படம் தள்ளி போகிறதா அறிவிச்சிருக்காங்க. மலேசியா, சிங்கப்பூர் இங்கே எல்லா இடத்துலையுமே ரிலீஸை இப்போ ஒத்தி வச்சிருக்காங்க. ஜனநாயகனுக்கு தான் சென்சாரில் பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா பராசக்திக்கும் பிரச்சனை இருக்குது. இப்போ வரைக்கும் பராசக்தி படத்துக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் வரலன்னு சொல்கிறாங்க. ஆனால் பராசக்திக்கு யூஏ சான்று கொடுக்கறதா தணிக்கை குழு ஒத்துக்கிட்டதா சொல்லப்படுது. ஜனநாயகன் பட ரிலீஸை பற்றி தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் என்ன சொல்கிறாருன்னா, ஜனநாயகன் விவகாரத்தில் விஜய்க்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆதரவு அதிகாரிகளுக்கு கொடுக்கும் அழுத்தம் காரணமாக விஜயின் திரைப்படம் தாமதங்களை சந்திச்சுட்டு வர்றதா தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் சொல்கிறாரு. இது மிகவும் அநீதியானதுன்னு சொல்கிறாரு. கலையை அரசியல்லேருந்து விலக்கி வைங்க மோடி அவர்களே, நீங்கள் விஜயை இல்லை அரசியல்வாதி விஜயை எதிர்கொள்ளுங்க, நடிகர் விஜயை எதிர்கொள்ளாதீங்க அப்படின்னு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் சொல்கிறாரு. ஹிந்தியில் அவர் சொன்ன விஷயத்தை மொழிபெயர்த்து நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் எக்ஸ் தளத்தில் அதை பதிவிட்டிருக்காங்க. அதுவும் சர்ச்சையான நிலையில் தேர்தல் கூட்டணிக்கும் ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவு தெரிவித்து போட்ட பதிவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரசியல் ஆதாயத்துக்காக மத்திய அரசு தனது அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத தான் நான் துல்லியமாக சொன்னேன், இதில் வேற எந்த உள்நோக்கமும் இல்லை அப்படின்னு தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் சொன்னார். இதுக்கு மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களும் ஜனநாயகன் ரிலீஸ் தேதியை அவளோட எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். ஜனநாயக முறைப்படி நடக்கும் மரியாதைக்குரிய ஜனநாயகன் நமது பாரத பிரதமர் தான் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க. காங்கிரஸ்காரங்க தான் ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் வராமல் இருக்கிறதுக்கு மத்திய அரசையும் பிரதமரையும் குறை சொல்லி இதை திசை திருப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி செல்லூர் ராஜு கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் நீங்களே பாருங்களேன்.
அதெல்லாம் எந்த நெருக்கடியும் எங்க ஜனநாயகம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கட்சி நடத்துறதே இன்னைக்கு கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு வேற வகையிலெல்லாம் நெருக்கடி கொடுக்கலாம். ஒரு படத்தை போய் தடை பண்றதுனாலே அங்க ஒரு நெருக்கடி கொடுக்கும். இதுக்கெல்லாம் ஒரு அரசியல் சாயம் பூசுனீங்கன்னா எது எதுக்கு தான் பூசுறது? அதையெல்லாம் அப்படி இருக்குமா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. தணிக்கைத்துறை அப்ப அப்ப இருந்த சூழ்நிலை வேற. அகில இந்திய அளவில் காங்கிரஸ் இயக்கம் பெரிய இயக்கமாக வளர்ந்திருந்தது. அதுல அன்பேவா படத்துல தான் சொன்னீங்க, புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேலையில்லைன்னு அந்த தலைவருடைய பாட்டு வரி வரும். அது உதய சூரியன் வரக்கூடாது, ஒரு சின்னத்தை குறிக்கிறது அப்படின்னு அன்னைக்கு இருங்க தணிக்கை குழு அதை மாற்றி வைக்க சொன்னாங்க. அதுனா அதான் அது ஒன்றும் இது இல்லை, அது பெருசா இல்லை. அப்போ you channel U A சான்றிதழ் தான் கொடுத்தாங்க. படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இன்னும் கூட ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் பார்த்தா மக்கள் ரசிக்கிற அளவுக்கு அந்த படம் இருக்கு.
ஒட்டுமொத்தமாக நாளைக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாதுன்றது உறுதியாயிடுச்சு. நாளைக்கு படம் பார்க்கணுன்னு ஆவலாக டிக்கெட் எடுத்து காத்துக்கிட்டு இருந்தவங்க நிலமை நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகலைன்றது ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். படம் ரிலீஸ் தேதி பிறகு அறிவிக்கப்படும். இது எதிர்பாராமல் நடந்த விஷயந்தான் அப்படின்னு ஜனநாயகன் பட தயாரிப்பு நிறுவனம் சொல்லியிருக்காங்க.